2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
உக்ரைன்-ரஷ்யா இடையே 3 ஆண்டுகளாக போர் நடக்கிறது. இதை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் டிரம்ப் நடவடிக்கை எடுத்தார். ரஷ்ய அதிபர் புட்டினுடன் தொலைபேசியில் பேசினார். பின்னர் அமெரிக்க, ரஷ்ய குழுவினர் சவுதியில் பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் டிரம்ப், உக்ரைன் அதிபர் Zelensky சந்தித்தனர். போரை நிறுத்த பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது திடீரென மோதல் வெடித்தது. பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. உடனடியாக உக்ரைன் குழுவினர் வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். வெள்ளை மாளிகை வரலாற்றில் இப்படி ஒரு சம்பவமே நடந்ததில்லை என்கின்றனர். அப்படி என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். உக்ரைன் குழுவினரும் அமெரிக்க குழுவினரும் போர் நிறுத்தம் மற்றும் America செய்த உதவிக்கு கைமாறாக உக்ரைன் தங்கள் நாட்டின் அரிய வகை கனிமங்களை தரும் ஒப்பந்தம் தொடர்பாக பேசினர். ஒரு கட்டத்தில் அமெரிக்க துணை அதிபர் வான்ஸ் Zelensky யை பார்த்து பேசிய விஷயம்தான் மோதலுக்கு துவக்க புள்ளியாக அமைந்தது. America ராஜாங்க நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. போரை நிறுத்த ரஷ்யாவிடம் ராஜதந்திர முறையில் பேச்சு நடத்தி வருகிறோம். ஆனால் நீங்கள் செயல்படும் விதம் Ukraine உக்கு அழிவை ஏற்படுத்திவிடும் என்றார். இதை கேட்டதும் Zelensky ஆத்திரப்பட்டார். ரஷ்யாவை நீங்கள் தடுக்கவே இல்லை. இவ்வளவு காலம் புட்டினை தடுக்கவில்லை. இதில் நீங்கள் எதை ராஜாங்க செயல்பாடு, ராஜதந்திர செயல்பாடு என்று சொல்கிறீர்கள்? உங்களுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே கடல் இருக்கிறது என்பதால் ஆபத்து இல்லை என்று நினைக்க வேண்டாம். எதிர்காலத்தில் ரஷ்யாவால் உங்களுக்கும் ஆபத்து வரும் என்றார். இதை கேட்டதும் டிரம்ப் ஆவேசமானார். உக்ரைன் இப்போது நல்ல நிலையில் இல்லை. உங்களுக்கு சாதகமாக எதுவும் இல்லை. காரணம் நீங்கள்தான். உக்ரைன் மோசமான சூழலுக்கு மாற அனுமதித்தது நீங்கள்தான். இந்த மோசமான சூழலில் உங்களுக்கு சாதகமான அம்சங்கள் இல்லை. நீங்கள் பல கோடி மக்கள் உயிரோடு விளையாடிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றார்.